ஜெகதேவியில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே.கே. கிருபாகரன் வழங்கினார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே. மதியழகன் எம்எல்ஏ ஆணைக்கிணங்க கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் ஜெகதேவி கிராமத்தில் தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே.கே. கிருபாகரன் தலைமையில் ஜெகதேவி பேருந்து நிலையத்தில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் மற்றும் டேங்க் ஆபரேட்டர்களுக்கும் கேக் வெட்டி புடவை மற்றும் 1000 பேருக்கு வேட்டி இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர் அறிஞர் பொதுக்குழு உறுப்பினர் ஏ.சி. நாகராஜ், ஒன்றிய துணை செயலாளர் ராஜதுரை, மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் பாலாஜி, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நெடுஞ்செழியன், ஒன்றிய குழு உறுப்பினர் அப்சரா பேகம், ஷான் பாஷா, ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ரூபேஷ், ஒன்றிய சிறுபான்மை அணி நவாப், ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளர் சாகிதா எம். ரமேஷ், ராமமூர்த்தி, குரு அப்பன், முருகன், சக்கரவர்த்தி, பாலகுமார், ஆர். முருகேசன், தேவராஜ், ஜோதி, ராவணன், நந்தகுமார், கோவிந்தன், ராஜேந்திரன், ரமேஷ், சேவான், ரபி, பயாஸ், மகேந்திரன், விஜயராஜ், கிருஷ்ணமூர்த்தி, அப்பு, நஞ்சுண்டன், முபாரக், சரவணன், சவுக்கத், பத்மநாபன் உள்பட 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.